இந்த கருப்பனின் சத்திய பிரமாணத்தை நிறைவேற்றுவதற்கு நான் வந்து இருக்கின்றேன். நீ தினமும் படும் பாட்டை அறிந்து கொண்டுதான் உன் மன போராட்டத்தை நான் இனியேனும் அங்கு உனக்குள் நிரந்தரமாக்கி விடக்கூடாது என்பதை அறிந்து நீ என்னிடம் மன்றாடி கேட்ட ஒன்றை இந்த அப்பா உனக்கான விஷயத்தில் வெற்றியோடு வந்து இருக்கின்றேன். உண்மையை புரிந்து கொள்ள நேர காலம் வந்துவிட்டது. இந்த கருப்பன் எப்பொழுதுமே வாக்கு மீற மாட்டேன் என்று உனக்கு தெரியும் அல்லவா? உன் மனதில் உள்ளதை நான் அறிந்துவிட்ட போதிலும் உனக்கு நல்லது செய்யாமல் விட்டு விடுவேனா? இவர் மட்டும்தான் உன்னை நினைத்து கதறி அழுது கொண்டு இருக்கின்றார். அப்படி யாரப்பா எனக்காக இருந்து கொண்டு இருக்கின்றார் என்று தானே நீ சிந்திக்கின்றாய். ஆம் என் பிள்ளையே, இந்த கருப்பன் சொல்வது உண்மைதான். உன் இரத்த உறவான ஆத்மாதான் உன் வீட்டிற்கு வெளியே நின்று கொண்டு உனக்கான விஷயத்தை நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றார். ஏனென்றால் என் பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டியவர்கள் இப்பொழுது இப்படி அவர்களின் நிலை மாறிவிட்டதே என்று உன் சூழ்நிலையை பற்றி புரிந்து கொண்டவர் அவர் மட்டும்தான் இருந்து கொண்டு இருக்கின்றார். உன் குடும்பத்தில் ஒவ்வொருவரும் அவரவரின் சூழ்நிலைக்கு ஏற்ப இங்கு தயாராகி கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் உன் நிலையை பற்றி புரிந்து கொள்ள யாருமே இல்லை என்று உன் மனம் வருத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றது. ஆனால் இந்த கருப்பனின் சத்தியத்தை நீ பிடித்திருக்கும் போது தோற்று போய்விடுவோமோ என்று எண்ணிக்கொள்ளாதே. நேர்மையாக இருந்து உன் வாழ்க்கையில் நீ பயணித்து கொள்ளும் போது என் பிள்ளையே நீ வருந்தாதே. நேர்மையாக இருந்த பின்னும் தானே கருப்பன் அப்பனே என்னை தோற்று போக வைத்து விட்டாரோ என்று எண்ணிக்கொள்ளாதே. உனக்கு எல்லா இடங்களிலும் இந்த கருப்பன் துணையாகத்தான் இருப்பேன். என் வார்த்தையின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. என் பிள்ளையே, என்னை தவிர உன்னை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது என்றுதானே நீ நினைத்தாய். அப்படி இருக்கும்போது உன் மன போராட்டத்தை முடித்து வைக்க அந்த இரத்த உறவான ஆன்மாவோடு இந்த கருப்பனும் உன்னை தேடி வந்துவிட்டேன். உன் வீட்டிற்கு வெளியே இருந்து கொண்டு அவர் நீ படும் பாட்டை அறிந்து கொண்டு என்னிடம் முறையிட்டு கொண்டு இருக்கின்றார். எப்படியாவது என் பிள்ளையை விதியின் பிடியிலிருந்தும் கர்மாவின் பிடியிலிருந்தும் காப்பாற்றி அவர்களை நல்வழிப்படுத்துங்கள் அப்பா என்று என்னிடம் கேட்டுக்கொண்டு இருக்கும் போது நான் மனம் இறங்காமல் இருப்பேனா? நீயோ நினைக்கின்றாய் உன்னை பற்றி கவலை கொள்ள யாருமே இல்லை என்று.
யார் அப்படி சொன்னது? என் பிள்ளையே, உன் இரத்த உறவான ஆத்மாவோ உன்னை புரிந்து கொண்டதாலும் இனியும் உன்னை கஷ்டப்படுத்தக்கூடாது என்பதை அறிந்ததனாலும் தான் உன்னை சுற்றி நடக்கும் சூட்சமத்தின் அடையாளத்தையும் உன்னை சுற்றியிருக்கும் அந்த துரோகத்தின் அடையாளத்தையும் வழிகாட்டவே வந்திருக்கின்றார். எனக்கு பிடித்தவர்கள் எல்லோரும் என்னை விட்டு சென்று விட்டார்களே என்றுதானே நீ யோசிக்கிறாய். தனிமையில் விட்டுவிட்டு சென்று விட்டாரே, இனி நான் என்ன செய்வதோ என்று நீ உணர்கிறாய். ஏன் நான் இன்னும் உன்னோடு இருப்பதை நீ உணராமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். நான் உன்னோடு இருந்து நிச்சயம் உனக்கு பிடித்தவரை உன்னிடம் வந்து சேர்க்கத்தான் போகிறேன். அதையும் தாண்டி உனக்கான ஒரு விஷயம் நடக்கவில்லை என்ற உடனே அதை யதார்த்தமாக ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்து வந்து இருக்கின்றாய். ஆனால் அதையும் தாண்டி உன் வெற்றிக்கான வழியை நான் கொடுக்கத்தான் போகிறேன். நீ யாருமே இல்லை என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே இந்த கருப்பன் வீறு கொண்டு உனக்கான பாதையில் தெளிவுபடுத்தி உன் போராட்டத்தை முடித்து வைத்து உன் தனிமைக்கு முடிவு கட்டி உன் வெற்றிக்காக நான் இவரைத்தான் அனுப்பி வைத்திருக்கின்றேன். இந்த இரத்த உறவான ஆன்மாவோ உன் வெற்றியை வழிவகுப்பதற்காக இப்பொழுது வந்து கொண்டு இருக்கின்றார். நீ எந்த இடத்தில் தடைகள் வந்து கொண்டு இருக்கின்றது, எந்த இடத்தில் உனக்கான சுமைகள் பெரும் சுமையாக இருந்து கொண்டு இருக்கின்றது என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ அந்த இடத்தில் உனக்கான பாதையை தெளிவுபடுத்தி நீ போவதற்கு முன்பதாகவே உன் தடைகள் எல்லாவற்றையும் அகற்றி உன் பாதையை தெளிவுபடுத்த வந்து இருக்கும் போது நீ மனம் கலங்கி நின்று கொண்டிருக்காதே. நீயோ எப்படி நினைத்தாய், இந்த உதவியை செய்வதற்கு யாருமே இல்லையே, ஆனால் நாம் மற்றவர்களுக்கு ஒரு உதவி தேவைப்படும் தருணத்திலே ஓடி ஓடி போய் உழைத்து கொண்டு இருந்தோம். இப்பொழுது நம்மை பார்ப்பதற்கு கூட என்னவென்று கேட்பதற்கு கூட ஆளே இல்லையே என்று நினம் வருந்தி கொண்டு இருந்தாய். அந்த வருத்தத்திற்கெல்லாம் இந்த கருப்பன் உனக்கு ஒரு சத்திய வாக்கினை அளித்து கொண்டுதான் இருக்கின்றேன். போக போக மெல்ல மெல்ல தான் உன் வாழ்க்கையின் வளம் பெறுவதை நீ உணர்வாய். எடுத்த உடனே நாம் உச்சாணிக்கு செல்வது நல்லதல்ல. ஒவ்வொரு படியாக முன்னேறும் போதுதான் நாம் எத்துணை பிரச்சனைகளை சமாளிக்கின்றோம், நம் பலம் எது, நம் பலவீனம் எது என்று நமக்கு புரிய வரும். அத்தகைய பலத்தையும் பலவீனத்தையும் புரிய வைப்பதற்கு இந்த கருப்பன் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக உன் மனதை தளரச் செய்து கொண்டிருக்கின்றாய்? வருகின்ற சோதனையும் வேதனையும் உனக்கு கிடையாது.
இனி எல்லா நிலைகளிலும் உனக்கு வெற்றி என்னும் பாதையை தெளிவாக்கி கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக தங்கமே மனமருந்தி கொண்டு இருக்கின்றாய்? எத்துணை சோகத்திலும் உனக்கு நல்லது நடக்கும் என்று என் வாக்குறுதியின்படிதானே உனக்கு நல்லதும் நன்மையான காரியமும் நடந்து கொண்டு இருக்கின்றது. அப்படி இருக்கும் பட்சத்திலே நீ எப்பொழுது என்ன செய்கிறாய் என்பதில் தெளிவாகவே இருந்திக்கொள். என் பிள்ளையே, உன் இரத்த உறவான அந்த ஆன்மாவோ உன்னை சுற்றி வந்து கெடுதல் விளைவிக்கும் எண்ணம் கிடையவே கிடையாது. அவர் உன்னோடு இருந்து உனக்கான பாதையில் துணையாக மட்டுமல்ல, உன் வாழ்க்கையின் சரிசமமாக பங்கெடுத்து கொள்கிறாரோ என்ற அச்சமும் கொள்ளாதே. அதையும் தாண்டி நீ ஜெயிப்பதற்குத்தான் அவர் இப்படி பண்ணி கொண்டு இருக்கின்றார். அந்த இரத்த உறவான ஆத்மா உன்னிடத்தில் வரும் வரை இங்கு யாருக்கும் எந்த துரோகமும் செய்ய போவதும் இல்லை. உனக்கு வரும் ஆபத்திலிருந்து காப்பாற்றி உன்னை வழிநடத்தவே வந்திருக்கின்றேன். இனி வருகின்றது நினைத்து நீ கலங்கிக் கொண்டு இருக்காதே, கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. எது நடந்தாலும் என்னப்பன் பார்த்து கொள்வான் என்பதில் உறுதியாகவே இரு. நீ வருகின்ற சூழ்நிலைகள் உனக்கு பொய்யாகத்தான் உன் கண்களுக்கு புலப்பட்டு கொண்டு இருக்கின்றது. இங்கே பேசுபவர்களும் பழகியவர்களும் என்ன சொல்வது என்ன செய்வதென்று அறியாது திகைத்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று எண்ணும் வேளையிலே உன் வெற்றியை பட்டமாய் பறக்க நான் வைக்கப் போகிறேன். உன்னை வெற்று காகிதம் என்று நினைத்து கொண்டுதானே ஒருவர் உன்னை தூக்கி எறிந்து விட்டார் என்று யோசித்தாய். அத்தனை நிலைகளையும் தாண்டி என் பிள்ளைக்கான நிலையான விஷயத்தை நான் பெற்றுக்கொள்ள முடியவில்லையே என்று யோசிக்கப் போகும்போது என் தங்கமே, நீ வீணாக வருத்தப்படுகிறாய். நீ வருந்துவதும் நீ கண்ணீர் வருவதும் என்ன சாதாரண விஷயமா? அத்தனையும் தாண்டி ஜெயிக்க போக காலட்டு உள் நீ வந்திருக்கும் போது எதை கண்டு அஞ்சுகிறாய்? இந்த கருப்பனின் கண்களை போதும். உன் வாழ்க்கையில் நிலையாக இருக்கும் குழப்பத்தை தீர்த்து வைத்து என் வெற்றி வாக்கை போதும் உனக்கான வெற்றியை தருவதற்கு. உன் முகமே பேரழகோடு கூடிய முகமாக இருக்கும்போது நீ யாருக்காகவும் எதற்காகவும் அச்சப்பட தேவையில்லை. உன் கரத்தை பற்றியது பற்றியதுதான். உன் எதிர்கால தீர்வு என்னிடத்தில் இருக்கும்போது நீ எதற்காக மனம் வருத்தி கொண்டே இருக்கின்றாய்? நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து நீ பயம் கொள்ளாதே. இனி வருகின்ற சூழ்நிலைகள் உனக்கானதாக இருக்காது. இனி என் பிள்ளைக்கு நான் செய்ய போகும் நல்லதை மட்டும்தான் கருத்தில் கொள்ளப் போகிறாய். அதே போல் உன் இரத்த உறவான உறவாகவும் உன் மகிழ்ச்சியை தருவதற்குத்தான் இங்கு தயாராகி கொண்டிருக்கின்றாய். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து நீ பயந்து கொண்டு இருந்த காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. வருகின்ற சோதனையும் வேதனையும் தாண்டி நீ நினைத்ததை பலிக்கச் செய்வதற்கு இந்த கருப்பனும் அவனுடைய ஆட்டத்தை தொடங்கிவிட்டான்.
இதோ உனக்காக விஷயத்தை, உனக்கான கெட்டதை உன் தீயிலிட்டு பொசுக்கி நீ வெற்றி பாதையில் செல்ல வேண்டும் என்பதற்குத்தான் நானும் இந்த கருப்பன் வந்திருக்கின்றேன். வந்துவிடு அப்பா என்று சொல்லும் போதெல்லாம் என் மனம் எவ்வளவு கலங்கி கொண்டு இருக்கும் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் மீண்டும் மீண்டும் அழுது என்னிடம் வேண்டிக் கொள்வதை விட கண்களை திறந்து என்னை பார். என் கண்களே உனக்கு ஓராயிரம் கதைகளை சொல்லிவிட்டு போகட்டும். மறந்து போன விஷயத்தை நினைத்தும் மறந்து போன நிலையும் தாண்டி நான் வாழ்க்கையில் ஜெயிக்கின்ற காலம் ஒன்று இருக்கத்தான் செய்கிறது என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. மற்றதை பற்றி இந்த வாராகி நான் பார்த்து கொள்கிறேன். நடப்பதை பார்த்தெல்லாம் நீ பயமோ பதற்றமோ கொள்ளாதே. அதையெல்லாம் தாண்டி வருவதுதானே வாழ்க்கை. அப்படி ஒரு விஷயத்தை நான் செய்து உன் வாழ்க்கையை முரட்டி போடுகின்ற நிகழ்வை நடத்தி தரத்தான் போகிறேன். வெற்றிக்காக காத்திருக்கும் என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற சூழ்நிலையை நான் அறிந்துவிட்டும் புரிந்துவிட்டும் அதற்கு ஏற்றவாறு தான் மருந்து கொடுத்திருக்கின்றேன். இனி வரும் காலங்கள் உனக்கானதாகத்தான் இருக்கும். 18ஆம் படி கருப்பசாமி போ.